எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்கும். அது நம்ம கற்றுக் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய ஆட்களா பெரிய குருமார்களா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. போற போக்கில் ஒரு குழந்தை ஒன்று நமக்கு ஒன்று சொல்லி கொடுத்துட்டு போயிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, நானா கூட நினைப்பேன், நல்லா நிறைய வாழணும், நல்ல குடும்பத்துக்கு நல்லா பெருசா செய்யணும், நல்ல நண்பர்களுக்கு நிறைய செய்யணும், பக்தர்களாம் செய்யணும், நல்லா வாழணும். அப்பதான் ஒரு நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டார். நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் தான், அவர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. சரிங்களா? அவர் என்ன பண்ணாரு, போனால் போகட்டும் போடான்னு ஒரு பாட்டு. இதை நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், ஆனா உள்வாங்கிக்கல அந்த அளவுக்கு. ஆனா அதோடைய அது வந்து அதோட பொருளை வந்து சொல்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம். அதை வந்து அவர் ஐயா பேர்லாம் எனக்கு தெரியல, அவர் பேசியிருக்காங்க, அற்புதமா பேசியிருந்தார். நான் அதை பார்த்தோன்னே எப்படியா இருந்தாலும் நமக்கு அவ்வளவுதான் போல இருக்கு. அதாவது ஒண்ணுக்கு விதி முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், அது ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அந்த போனால் போகட்டும் போடா அந்த அந்த இதை அவர் சொன்னதை கூட நான் வந்து இந்த வீடியோவில் நான் முடிஞ்சா நான் இணைச்சு விடுறேன், அதை பாருங்க. சரிங்களா?
போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
விட்டுருங்க. சங்கு ஊதியது நாகு.
சபாஷ்.
அடுத்த வரி
வந்தது தெரியும் இரவல் தந்தவன் கேட்கின்றான்.
வேணாம் வேணாம். அடுத்தது இரவல் தந்தவன் கேட்கின்றார்னா, இந்த உடம்பு வந்து ஓசி உடம்பு. நாம என்ன நினைக்கிறோம், it belongs to us இல்லையா? இல்ல இல்ல இல்ல, 75 வயசுல தெரிஞ்சு போயிரும் ஓனர் வேற ஆளுன்னு. ஏன்னா நீங்க சொன்னது எதுவுமே அந்த உடம்பு கேட்காது. இரவல் தந்தான், ஓசியில கொடுத்தான், இத்தனை வருஷம் கொடுக்குறேன், லீஸ் இல்லை, டெனன்சி அக்ரிமெண்ட்ல ஒண்ணுமே இல்லை, அது எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லாம ஃப்ரீயா கொடுக்குறான். சட்டப்படி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. என்ன கேட்டால் we are squatting on someone's land basically. நீங்க தான் அந்த எக்ஸ்பர்ட் ஆச்சா? ஸோ அப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, இரவல் தந்தவன் கேட்குறான், முடிஞ்சு போச்சு, குடு திருப்பி என்கிட்ட.
இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா?
இல்லை முடியாது, நான் வர்றது ஐடியாவா இல்லை, நான் ஒரு 100 வருஷம் இருந்துட்டு வரலான்னு இருக்கிறேன், நான் இவ்வளோ ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன், இதெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியிருக்கு, பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கு, எனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடு, நான் மெதுவாக தான் வருவேன் அப்படின்னா விட மாட்டான். அடுத்தது என்ன,
உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா?
ஒருத்தன் இறந்து போயிட்டா இல்லைங்க, நீங்க உயிரை எடுத்துக்கிட்டு போக நினைச்சது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இல்லை, இவர் வந்து என் கணவர், இவர் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, என் மனைவி. ஓ I'm so sorry, அவர் அப்பாவா, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு கடவுள் சொல்ல மாட்டேன். நீ எவனா இருந்தா எனக்கு என்ன? உறவை சொல்லி அழுவதனால்,
உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா?
சரி நீ கத்தி அழுவுற, ஓன்னு கத்துற, கூக்குரல் இட்டு கத்துற,
கூக்குரலாலே கிடைக்காது.
கத்துனா திருப்பி கொடுக்க மாட்டானா? சரி, இதெல்லாம் நமக்கு ஒன்று பாட்டு போட்டுருக்காரு. நமக்கு எல்லாரையும் பார்த்த முடியல, கத்தி பார்த்தோம், கூப்பாடு போட்டு பார்த்தோம், ஊரில் உள்ளவங்களாம் பேசி பார்த்தேன், கத்தனை எல்லாம் முடியல. ஒரு கேஸை போட்டு கடவுள் மேலே, அவரு தான் வந்து டிஃபெண்டன்ட், நாம் பிளேன்டிஃப் போட்டு இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட இருந்த என்னுடைய கணவனோ மனைவியோ இந்த உறவெல்லாம் இருந்தவரை வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆளை கலாப்பிட்டான், அவனை எனக்கு திருப்பி கொடு, அதுக்கு இவ்வளோ காம்பன்சேஷன், ஜெனரல் டேமேஜஸ், ஸ்பெசிஃபிக் டேமேஜஸ்ன்னு போட்டு அடித்து ஒரு பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் தாக்கல் பண்ணா
இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது.
ஜெயிக்காது. ஏன்?
அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது.
அதனால
போனால் போகட்டும் போடா.
என்ன முருகா, என்ன முருகா, என்ன முருகா பாட்டு இதெல்லாம் தாங்க முடியல முருகா.
அற்புதமான ஒரு பொருளாக்கம் அது. சரிங்களா? அந்த பொருள் சொன்னது அவ்வளோ அற்புதமா சொல்லியிருப்பார். நீங்க பாருங்க. சரிங்களா? முடிஞ்சா காப்பிரைட் இல்லைன்னா அதை நான் வந்து உங்களுக்கு நான் அதை மெர்ச் பண்றேன், பாருங்க. சரிங்களா? ஏன்னா அதுல சொல்லுவாங்க, இரவல் கொடுத்தவன் கேட்கறான் எதை உயிரை, இல்லைன்னு சொன்னா விடுவானா? விடமாட்டான். இது கோர்ட்டுக்கு போனாலும் ஜெயிக்காது, கூக்குரல் விட்டாலும் ஒன்றும் ஆகாது, இந்த கோட்டைக்கு போனா திரும்ப முடியாதுன்னு அது ஒண்ணு ஒண்ணுக்கும் அற்புதமா பொருள் சொல்லியிருப்பார். அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து ஓகே, இருக்கிறது கொஞ்ச நாள், இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சிருவோம். ஏன் நல்லது செய்யணும் அப்படின்னா, இருக்கிற வரைக்குமாவது நீ நல்லபடியா இருப்ப. சரியா? என்னைக்கா இருந்தாலும் விதி முடிய போகுது, யாரும் இங்க வந்து இருக்க முடியாது. நான் 100 வருஷம் வரைக்கும் நான் இருப்பேன்னு நம்ம சொல்ல முடியுமா? அடுத்த நாளே செத்து போயிடுவான். சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற வரைக்கும் நல்ல செய்ய. அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம் அன்னதானம் செய்ய, எல்லாரும் நல்லா இருக்கணும். வேண்டிக்கு கோயிலுக்கு வரதெல்லாம் அதுக்கு தான். ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட இருக்கணும், நல்லபடியா வாழணும், நல்லது செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இதை சொல்லு சொல்லு, நல்லது நல்லது சொல்ல சொல்ல அவன் நல்லா இருப்பான். இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இரு. இருக்கும் போதே ஒரு மோசமான வாழ்க்கைய வாழாத. இவன் ஒரு சிலர் சொல்லுவான், இவன் இருக்கிறது ஒண்ணுதான் சாவுறது ஒண்ணுதான், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழாம நல்லபடியா வாழு அப்படிங்கிறதான் அந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டை கேட்டாலே மேக்சிமம் வந்து, ஏன்னா அதை நான் எனக்கு எத்தனை தடவை கேட்டிருக்கேன், அது எனக்கு வந்து சரியா நான் அதை வந்து புரிஞ்சுக்க, அதாவது இப்போ காரில் போகும்போதோ இல்லை வெளியே எங்கே கேட்கும்போது அது நம்ம சரியா உள்வாங்கிக்கிறது இல்லை இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதை பாருங்க. நான் தான் அப்படிங்கிறவங்களுக்கு அது செருப்பு அடிக்கிற மாதிரி இருக்கும், செருப்பால அடிச்ச மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. சரிங்களா? நான் அந்த இதை அனுப்பிச்சுட்றேன் பாருங்க, அதையும் மெர்ச் பண்றேன். அப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம குழந்தைக்கு சைக்கிள் பார்க்கலான்ட்டு போனோம். பாருங்க, ஒரு சின்ன விஷயம் பாருங்க. சைக்கிள் வாங்கலான்ட்டு போகும்போது அங்கே ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் வாங்கினாரு. ஒரு என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு 14-15 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி வாங்கினாரு. அது ஒரு சாதாரணமாக இருந்த ஒரு சைக்கிள். பயங்கரமாக ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தான், என்னென்னமோ பேசிட்டு இருந்தான். நான் அதை கேட்குறேன், நான் என்னமோ சாதாரணமாக என்னமோ சைக்கிள் நினச்சிட்டு எவ்வளோ தம்பி அப்படின்னு. 1.25 லட்சங்கய்யா அப்படின்னா. 1.25 லட்சமா அப்படின்னா. என்னடா சொல்ற, சைக்கிள் 1.25 லட்சமா அப்படின்னு. ஆமாங்கய்யா. நான் என்னடா சொல்ற அப்படின்ட்டு, என்ன தம்பி இதில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு. இது ரேஸ் சைக்கிள் அங்கிள் அப்படின்னா. இது வந்து ரேஸ் போகிறதுக்கான ஒரு சைக்கிள், வந்து வண்டி வேகமாக போகிறது போகும். அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்புறம் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் வெளியே வரேன். அந்த சைக்கிள் இருக்கிற அத்தனையும் கழட்டி போட்டாங்க. எங்கடா மர்க்காடை காணா, உன் பின்னாடி ஏன்னா ஒன்னையும் காணா, அது என்ன அந்த பின்னாடி கேரியரை காணா, அழகழகா ஏதோ பண்ணியிருந்தாங்க, ஒன்னையும் காணா, பிளாஸ்டிக் காணா. என்ன தம்பி ஒன்னே ஒன்று வச்சிருக்கான், இந்த வாட்டர் பாட்டில சொருவுறதுக்கு ஒரு இது இருந்துச்சு, அது மட்டும் வச்சிருக்கான். என்னடா இது அப்படின்னு. அப்பதான் அந்த பையன் சொல்றான், அங்கிள் இது எல்லாத்தையும் கழட்டி போட்டாதான் நம்ம வந்து வேகமா போக முடியும். ஏன்டா இதெல்லாம் சேர்த்தே 2 கிலோ கூட இருக்காதே தம்பி. அந்த 2 கிலோ கூட நம்மளை வந்து ஸ்லோ பண்ணிடுறான் அங்கிள். என்னப்பா சொல்ற? அவன் சொல்றான் ஏரோ டைனமிக்ங்கிறான், அந்த ஹெல்மெட் ஒரு வித்தியாசமா ஒண்ணு வாங்குறான், அது உட்காந்து போறதுக்கான பொசிஷனை மாத்துறாங்க, அப்படி மாதிரி குனிஞ்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கு. என்னப்பா ஏரோ டைனமிக் அங்கிள் அப்படிங்கிறான். ஏன்னா அப்படின்னா காத்தை கிழிச்சுக்கிட்டு போகணும். என்னடா இவ்வளவு சொல்ற? அப்பதான் நமக்கு ஒண்ணு புரிஞ்சது, ஒரு சாதாரண ஒரு சைக்கிளுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு சைக்கிள் வேகமா போகணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்ய வேண்டியிருக்குன்னு பாருங்களேன். அது தேவையில்லாதெல்லாம் கழட்டி போட வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த சைக்கிளோட இலக்கு என்னன்னா வேகமா போறது. அப்ப வேகமா போகணும்னு ஒரு இதை முடிவு பண்ணிட்டோம்னா இது எல்லாத்தையும் கழட்டி தூக்கிடு. அப்ப நம்மளும் வாழ்க்கையில வந்து வேகமா முன்னேறணும், இல்ல வேகமா எதாவது சாதிக்கணும்னா இந்த நம்மளை சுத்தி நடக்கிற பிரச்சனைகள், நம்ம கவனம் செதற மாதிரி நடக்கிற விஷயங்கள், சரிங்களா, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டா மட்டும்தான் நம்மளாலையும் வேகமா போக முடியுங்கிறது ரொம்ப சாதாரணமா அந்த பையன் சொல்லிட்டு போயிட்டா ஒரு விஷயத்த. அப்பதான் நமக்கு அது புரிஞ்சுக்க முடியுது. ஓ, அப்ப இந்த அளவுக்கு விஷயம் இருக்கா. ஒரு சைக்கிள் பாருங்க, நம்ம கத்துக் கொடுக்குது. ஒரு பையன், சின்ன பையன் நம்ம கத்துக் கொடுக்குறான். எல்லாரும் ஞானியா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வெளி அனுபவம் எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன், வெளி அனுபவம் முக்கியம், வெளி அனுபவம் முக்கியம். இதுதான் வெளி அனுபவம், சரிங்களா. ஒரு ஹோட்டல் சர்வர் நமக்கு ஒண்ணு கத்துக் கொடுப்பான், சரிங்களா. ஒரு சாதாரண கூட்ட பொம்பளை ஒண்ணு கத்துக் கொடுக்கும்.
சரிங்களா? ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். சரிங்களா? நீங்க குழந்தையெல்லாம் பாருங்களேன், அது எத்தனை தடவை திட்டுங்க பாப்போம், நாயே பேயன்னு திட்டுங்க, என்னென்னமோ திட்டுங்க, அந்த பிள்ளை திருப்பி அம்மான்னு வரும், அப்பான்னு வரும். இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தாலே எந்த ஒரு குடும்பமும் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கவே இருக்காது. நீ பெருசா நான் பெருசா, நீ பண்ற தப்பு நான் பண்ற தப்பு, நான் இவங்க நாயா பேயா அடிச்சுட்டு ஆடுவாங்க, அதை அந்த குழந்தைகிட்ட திட்டுவாங்க. இதுல என்ன பிரச்சனை, இவங்க பிரச்சனையை வந்து குழந்தைகிட்டையும் காமிப்பாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல இந்த இதெல்லாம். சரிங்களா? அப்ப வெளி அனுபவம் வேணும்னு நான் எல்லாத்தையும் சொல்வேன். இதுதான் வெளி அனுபவம். சரிங்களா? ஒண்ணு, ஒவ்வொரு பொருள் கூட உங்களுக்கு கத்துக் கொடுக்கும் இதோட வேல்யூ என்னன்னு. சரிங்களா? இதெல்லாம் சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம், ஒரு ஏற்கனவே படித்த விஷயங்கள் பாருங்க. ஒரு ஐயா வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாரு, இந்த மாதிரி அவர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்காரு, கையில காசுலாம் கிடையாது. அவர் சொல்றாரு, இந்த பழைய இந்த காசுலாம் இருக்கு தம்பி நம்ம கிட்ட, அரசர் காலத்து காசு, இதை கொண்டு போய், ஏன்னா அவனுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பையனும் எல்லாத்துக்கிட்டையும் பிசினஸ் பண்றான், எல்லாம் செய்யறான், ஆனா அவனால ஜெயிக்கவே முடியல அவன் மகனால. அப்ப இவர் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. சரிங்களா? அப்ப நீங்க போயிட்டு அடகு கடையில போய் கேளுன்னா அவன் என்ன சொல்றான், இதெல்லாம் சேர்த்தனா ஏன்னா இதுல 1-2 தான் தங்க காசு வெள்ளி காசு தான் இருக்கு, இதெல்லாம் மிஞ்சி போனா ஒரு 10,000 ரூபா வரும்பா அப்படிங்கிறான். அப்புறம் ஐயா அண்ணன் ஐயா 10,000 ரூபா வரும்னு சொல்றாங்க. ஐயா மகனே நீ என்ன பண்ண, பேங்குக்கு போ, அங்க போய் கேளுன்னு. அவங்க என்ன சொல்றான், ஒரு 15,000 வரும். சரிப்பா நீ நம்ம ஊர்ல மியூசியம் இருக்குல்ல அங்க போய் பாரு. அங்க என்ன சொல்றான், ஐயோ இவ்வளவு பெரிய பொக்கிஷமா கொடுங்கன்னு சொல்லிட்டு அதோட வேல்யூ 5 கோடிங்கிறான். சரிங்களா? அவ்வளோ காசு இருக்கு, 5 கோடி ரூபா தரேன். அப்ப அவங்க வந்து சொல்றாரு 5 கோடி ரூபா தரேன்னு அவர் சொல்றாரு. சரிப்பா இப்ப அவர் சொல்றாரு, அந்த ஐயா சொல்றது கவனமா கேளுங்க, நீ எல்லாத்திட்டையும் பேசி பிசினஸ் பண்றீல, ஏதாவது முடியுதா? முடியலைங்க. ஏன் முடியலன்னா நீ எங்க பேசுமோ அங்க பேசணும், அதை விட்டுட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசினா பிசினஸ் ஆகும்னு நினைச்சா இப்படித்தான் தம்பி ஆகும். எங்க சொன்னா அது சரியா வருமோ அங்கதான் நீங்க பேசணும். சும்மா கண்ட கண்ட ஆளுங்கிட்டலாம் பேசுறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. அப்ப பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரிதான் பெரியவங்களோ சின்னவங்களோ எல்லாரும் ஒரு அனுபவத்தை கொடுப்பாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே அருமையா நம்ம ஜெயிச்சிடலாம். முதல்ல நம்ம மைண்ட் வந்து பிராடா இருக்கணும். இன்னொன்னு, நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டா ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஒத்துக்கணும். சரிங்களா? எவன் ஒருத்தன் ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா, சூப்பர், அவன் அடுத்த இடத்துக்கு போறதுக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்களும் ஏதோ ஒரு தவறு, தவறே இல்லைனாலும் சாரிங்க அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு பிரச்சனை. ஏன்னா அவன் தான் அடுத்ததுக்கு போக தயாரானால், இவன் என்ன பண்ணிட்டான், இதை நான் பண்றேன் பாரு, அதை பண்றேன் இதை பண்றேன்னா நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் பின்தங்கிடும். சரிங்களா? அதனால நீங்க அது பாருங்க. சரிங்களா? திறமை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம் வந்து பெரிய மேடையை விரிக்குது. சரிங்களா? திறமை இல்லாதவங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்கெல்லாம் வந்து வரத்துக்கு திறமை இல்லைன்னா அப்புறம் என்ன பேச முடியும்? பிரச்சனை பண்றவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். திறமையானவன் திறமை இல்லாதவன் இதை எப்படி பார்க்கலாம்னா, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான் எதை பண்ணாலும்.
சரி, அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆமா அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. நீ பண்ண, அதாவது ஆப்போசிட்டா சொல்றாங்க. இவங்க கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்லை. இவங்கெல்லாம் கண்டா கொஞ்சம் நவுந்து போயிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஏதாவது தடைகள் இருந்தா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க அதை கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. நம்ம அதுல ஏதாவது தடைகள் இருந்தா அதை சரி பண்றதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.